உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டுதோறும், அதாவது முதல் தொடக்கத்திலேயே தைத்திருநாள் அன்று தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு பெருமை சேர்க்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்கும். அதில் முதலாவது நிகழ்வாக தான் அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு. இது வரலாறு சிறப்பு மிக்க நிகழ்வு. அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை தொடங்கி இன்று தொன்று தொட்டு தலைமுறை தலைமுறையாக இந்த விழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முதல் காளையாகத்தான் முதல்ல வந்து அவிழ்த்து விடப்பட்டிருக்குது. பிற்காலங்களில் தான் அனைத்து சமூகங்களும் வந்ததுக்கப்புறம் பொது காளையாக கொண்டு வரப்பட்டு, அதுக்கப்புறம் இரண்டாவதாக சமுதாய ரீதியாக, அதாவது பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உரைமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோயில் காளை அவிழ்த்தப்படும் அவிழ்த்து விடுவாங்க. ஆனால் இந்த ஆண்டு வந்து அதை அவிழ்த்து விடலை. என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வழக்கு தொடர்ந்தனால, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி சொல்லிருச்சு அப்படின்னு ஒரு சிலர் வழக்கு தொடர்ந்தனால தடை செஞ்சிட்டோம், அதனால் பேரை சொல்ல முடியல, அதனால் கிழக்கு தெரு அப்படின்ற மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதில் இதுவரைக்கும், அதாவது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை போட்ட உத்தரவை இதுவரைக்கும் இந்த காவல்துறை அதிகாரிகளும் கலெக்டர்களும் வந்து எந்தளவுக்கு வந்து கடைபிடிச்சிருக்காங்க. ஆனால் குறிப்பாக திட்டமிட்டே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வரலாற்றை அழிப்பதற்கு இந்த மதுரை மாவட்ட கலெக்டராக இருக்கட்டும், இல்லை காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில சாதி வெறியர்களாக இருக்கட்டும், இவங்க எந்த மாதிரியான விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்றப்ப தான் இந்த காணொலியில் விலாவரியாக பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஏன் நம்ம இந்த காணொலி பதிவு பண்ணுறோம்னா, எவ்வளவோ இங்கே பிரச்சனைகள் இருக்கும்போது அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட வரலாறை அழிக்க வேண்டும் என்ற ஒரு ஒற்றை சிந்தனையில், அதுவும் இதை பொறுத்து கொள்ள முடியாத இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய சாதி வெறி பிடிச்ச ஒரு அமைச்சர் திட்டமிட்டே சில கருங்காலிகளை கையில் வைத்து கொண்டு பணத்தை அவர்களுக்கு கொடுத்து இந்த தேவேந்திர குல வேளாளர் உரிமையை வந்து பறிச்சிருக்கான்னு தான் சொல்லணும். அதை அடுத்து நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி எந்த மாதிரி உயர்நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கு, இதை வந்து காவல்துறையும் இந்த கலெக்டர்னு சொல்கிறோம் இல்லையா, மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களும் கடைபிடிச்சிருக்காங்களா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, அதாவது தலைவர்களோட சிலை அகற்ற வேண்டும் என்று முதல் முதலாக அதை எனக்கு தெரிஞ்ச முதல்ல இதை தான் நம்ம பேசணும். ஏன்னா தமிழகம் முழு முழுவதும் பொது இடங்களில் உள்ள சாலைகளில் உள்ள தலைவர்கள் சிலையை வந்து அகற்ற வேண்டும், பிரத்யேகமாக பூங்காக்கள் அமைத்து அதில் பராமரிக்க வேண்டும் என்று வந்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு வந்து விட்டுருக்குது. இதை வந்து இதுவரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை தென்மண்டல ஐஜியாக இருக்கட்டும், இல்லை கலெக்டராக இருக்கட்டும், இதை நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத எங்களோட முதல் கேள்வி. சரிங்களா? இதை பற்றி நாங்கள் கடந்து போயிட்டோம். ஏன்னா உயர்நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு தானே. இதில் வந்து கலெக்டர் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து நீங்கள் இந்த வேலையை செஞ்சுருக்கணும்ல, ஏன் செய்யலை நீங்கள்? ஏன்னா இது எங்களுக்கு எங்களுக்கான கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பாலமேட்டில் பாலமேடு அந்த ஜல்லிக்கட்டு விழா குழுவை கூப்பிட்டு வச்சு, இல்லைங்க கவர்மெண்டோட இது கோர்ட்டோட ஆர்டரு உத்தரவு, நீங்கள் இந்த மாதிரி வந்து சமுதாய ரீதியாக பேர் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே போல் ம செல்வகுமார்ன்ற நபர் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்ந்தோம்னு சொல்கிறாங்க. அவர் போட்ட வழக்கு வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு பின்னாடி வரக்கூடிய, அதாவது ஒரு தனிநபரோட பேருக்கு பின்னாடி தான் வந்து சாதி பேர் வந்து அடையாளப்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காரு. சரிங்களா? அதுவே நாங்கள் தப்புன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். யார் பே பேரில் வேணாலும் யார் பேரை சொல்லியும் சாதி பேரை சொல்லி அவுத்துட்டு போகிறாங்க, இருந்துட்டு போகுது. ஆனால் நீங்கள் எதை என்ன மேற்கோள் காட்டியிருக்கீங்க? நாங்கள் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை நாங்கள் மீற மாட்டோங்க அப்படின்னு கலெக்டராக இருக்கட்டும், இல்லை அந்த பீஸ் கமிட்டியில் கலந்துக்கிட்ட காவல்துறை அதிகாரிகள் இருக்கட்டும், இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுனீங்கல்ல. இப்போ இதற்கு அதாவது பொது இடங்களில் இந்த மாதிரி தலைவர்களோட சிலை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு இதே உயர்நீதிமன்றம் போட்ட இந்த தீர்ப்பை ஏன் காவல்துறை அதிகாரிகளும் இல்லை கலெக்டரும் இதை வந்து கடைபிடிக்கலை அப்படின்றதான் எங்களோட முதல் கேள்வி. ரெண்டாவதாக, மாணவர்களின் கல்வி சாதி சான்றிதழில் ஜாதி மதம் குறிப்பிட நிராகரிக்கக்கூடாது, உயர்நீதிமன்றம் உத்தரவு. முதல்ல பள்ளிக்கூடத்தில் போனோடனேயே முதல்ல ஹெட்மாஸ்டர் என்ன கேட்குறாங்க? உங்களோட ஜாதி சான்றிதழ் கொடுங்க அப்படின்றத கேட்குறாங்க. சரிங்களா? கட்டாயப்படுத்துறது கிடையாது, இப்போ பெரும்பான்மையாக கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஆனால் கேட்குறது எந்த விஷயம் கேட்குறீங்க? இந்த சாதியை வந்து அடையாளப்படுத்தக்கூடாது, பேருக்கு முன்னாடி சாதி சொல்லக்கூடாதுன்னெல்லாம் தீர்ப்புகள் வந்து வழங்குறாங்க இல்லையா? இதை வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம். ஐயா நீதிபதி அவர்கள் நீங்கள் கொடுத்த வரவேற்பை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த பொது இடங்களில் சிலை இருக்கக்கூடாதுன்றதை அகற்றணும்னு சொன்னீங்களே, நீங்கள் போட்ட அந்த உத்தரவை இந்த காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை வந்து கலெக்டராக இருக்கட்டும், என்ன கடைபிடிச்சிட்டாங்க? என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? அடுத்து, தாழ்த்தப்பட்டோருக்கு தனி மயானம், சாதி பிரிவினைகளை அரசே ஊக்குவிப்பது போல் உள்ளது, உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் வேதனை. நீங்கள் ஏன் வேதனைன்னு போடுறீங்க? இனிமேல் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து மயானம் இருக்கக்கூடாது, எந்த ஊராக இருந்தாலும் ஒரே மயானமாக தான் இருக்கணும், இறக்க எரிக்கிற இடம் ஒரே மயானமாக தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏன் வந்து வருத்தம் தெரிவிக்கிறீங்க? அது வந்து ஒரு ஆர்டராகவே போடலாம் இல்லையா? அன்றைக்கி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லாமே சமம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியே பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஏன் இதை வந்து நீங்கள் வருத்தம் அளிக்குதுன்னு மட்டும் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இது வந்து எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. அதாவது நீதிபதியே வருத்தப்படுறது எங்களுக்கு, ஒரு நீதியரசர் வருத்தப்படுறது எங்களுக்கே வருத்தம் அளிக்குது. என்னடா இத்தனை நாளும் பேசாமல் இருந்துட்டு இன்றைக்கி புதுசாக பேசுகிறீங்களோட எத்தனை பேர் வந்து முன்னெடுக்கலாம். ஏன்னா இந்த ஜனநாயக நாட்டில் எங்களுக்கும் கருத்துரிமைங்கிறது இருக்குது, சில விஷயங்கள் எங்களுக்கும் தெளிவுபடுத்தணுங்கிறது இருக்குது இல்லையா? நாங்கள் இதெல்லாம் நாங்கள் ஏன் மேற்கோள் காட்டி நாங்கள் வந்து இதை காணொலி வந்து பதிவு பண்ணுறோம்னா, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நாங்கள் சொல்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நிறையா இருக்குது. சரிங்களா? நாங்கள் ஏன் இன்றைக்கி இதை பிடிக்கிறோம் அப்படின்னா, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள், எஸ்பியாக இருக்கட்டும், டிஎஸ்பியாக இருக்கட்டும், இல்லை கமிஷனராக இருக்கட்டும், எண்ணற்ற பேர், அதாவது குறிப்பாக யாரோட தூண்டுதல் யாரோட நெருக்கடின்னு தெரில, ஆனால் திட்டமிட்டு இங்கே சாதி பேர், அதான் யாரோ மான செல்வகுமார்ன்றவர் வழக்கு கொடுத்துட்டாராம், அதனால வந்து உயர்நீதிமன்ற உத்தரவாக அதை வந்து கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இது வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் அவர்களோ இல்லை டிஎஸ்பியாக இருக்கட்டும், எஸ்பியாக இருக்கட்டும், இல்லை ஏடிஜிபியாக இருக்கட்டும், எல்லாருமே ஏன் பொது இடங்களில் சிலை இருக்கக்கூடாது, அகற்றணும்னு நீதிமன்றம் இத் போட்டு இத்தனை ஆண்டுகளாக எத்தனை சிலையை நீங்கள் அகற்றிருக்கீங்க? எத்தனையோ கோயில்களை வேணும்னா இடிச்சிருக்கீங்க, ஆனால் எத்தனை சிலையை அகற்றிருக்கீங்க? பொது இடங்களில் உள்ள சிலைகள் எல்லாத்தையும் அகற்றுங்க, ஏன் அதை பண்ண முடியலை? அப்போ இங்கே இந்த அரசும் சரிங்களா, இங்கே அரசு அதிகாரிகளும் சாதி ரீதியாக தான் நடந்து கொள்கிறார்கள். இது அப்பட்டமாக நமக்கே தெரிய வருது. ஏன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எவ்வளோ அடையாளங்கள் இருக்குது, அதனால் அதில் எவ்வளோ அடையாளங்களை இந்த அரசு அழிச்சிட்டு தான் வருது. அதுவும் குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட வரலாறு அழிக்கிறதுல மும்முரமாக இருக்கும். அவங்க அப்பா காலகட்டத்திலேருந்தே எவ்வளோ தூரம் வந்து ஒரு வரலாற்று தரவில் இருந்ததை வந்து கொளுத்திட்டு போட்டு தானாக எழுந்திரிச்சு ஃபயர் ஆயிடுச்சுன்னாங்களே, அந்த மாதிரி தான் சரிங்களா. இப்போ இன்றைக்கி பாலமேடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மல்லன் மூதூர் என்ற சொல்கிற இந்த மல்லர் என்னும் பள்ளர் தேவேந்திர குல வேளாளர் இந்த பாண்டிய மரபு சரிங்களா, இவங்க தோற்றுவித்த இந்த விழா இன்னைக்கு பாலமேடு கிழக்குத்தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட இந்த காளை அப்படின்ற அவுத்துறது இல்லை. ஆனால் எல்லாருக்குமே ஒரு மனசுக்குள்ள ஒரு எரிச்சல் இருந்திருக்கு. நம்ம பேர் அவங்க சொல்லாண்டா கூட பிரச்சனை, ஆனால் இந்த இடத்துல அவன் பேரை முதல்ல உச்சரிக்கிறாங்களே, முதல்ல இவங்க வந்து முதல் காலையை அழுத்து விட்டாங்க, நம்ம வந்து இப்போ ஒரு பொது கமிட்டி அது இதுன்னு பேசணும், ஆனால் அவங்க ஆளுகளே நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டு பொது காளையாக, அதாவது வந்து ஊருக்கு பாத்தியப்பட்ட காளையை பொது காளையை அவுத்து விட வச்சோம். ஆனால் இருந்து ரெண்டாவது அவன் காளையை அவுத்து விட்டாலும் இவன் ஆளுகளாக வந்து ஒவ்வொரு பாலமேடு வரும்போதும், அதுவும் இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து பார்க்குறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை முதல்ல சொல்கிறாங்க. அப்போ இவனை ஒடுக்கப்பட்டவனாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் இல்லை வந்து அரிஜனன்னு இவனை வந்து நம்ம அடையாளப்படுத்துகிறோம். இப்பேற்பட்டவனுக்கு எப்படா முதல் உரிமை இருக்கும் அப்படின்னு எல்லா சமூகம் தெரிஞ்சுவோமே. இந்த சமூகத்தை வந்து நம்ம எப்படா வந்து இன்னும் ஒடுக்கப்பட்டேன் தாழ்த்தப்பட்டேன்னு சொல்கிறது? இன்றைக்கி எவ்வளோ சமூக இந்த தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு பாரத பிரதமர் இந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறார் அப்படின்ற வகுத்து எரிச்சலில் ஒரு சில கயவர்கள் இந்த சமூகத்தோட வரலாறு அழிக்கணும்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்களும் துணை போவது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது சரிங்களா. அப்போ கோர்ட் ஆர்டர் தானே இதெல்லாம் இதெல்லாம் இது வரைக்குமே இந்த காவல்துறை அதிகாரிகளோ இல்லை கலெக்டரே வந்து கடைபிடிக்கலை. அப்படி இருக்கும்போது ஏன் பாலமேடு ஜல்லிக்கட்டில் மட்டும் கடைபிடிக்கணும்? ம் அதான் எங்களோட கேள்வி. அப்போ இதை வந்து அங்கே உள்ள விழா கமிட்டியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் விழா அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை கொடுத்த அழுத்தத்தை ஏன் பொது இடத்துல எவ்வளோ சிலை இருக்குல்ல, இதை வந்து கலெக்டர் உடனே வந்து இருக்கிற எல்லா சிலையும் தலைவர்களோட சிலையை வெளில எடுங்க பார்ப்போம், எடுக்க முடியுமா?
இல்லை எடுக்கிறதுக்கான தைரியம் இருக்கா? நான் அப்படி தான் கேட்கணும். ஏன்னா கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்குது, பொது இடங்களில் சிலை இருக்கக்கூடாதுன்னு. இப்போ வர வர பார்த்தா பொது இடங்களில் தான் நிறைய சிலை வைக்கிறக்கே கோர்ட்டு வந்து அனுமதி கொடுக்குது. ம் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சில இடங்களில் சிலை வந்து திறந்தா சொல்லப்படுது. அப்போ இங்கே மீண்டும் மீண்டும் இந்த நீதித்துறை முதற்கொண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட வரலாறு அழிப்பதற்கு துடிக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தங்கள் வந்து ஏற்படுது. கண்டிப்பாக அவர் மாநகரி மாநகரின்னு சொல்லக்கூடாது, செல்வகுமார் அவர்கள் போட்ட வழக்கு நாங்கள் வந்து இந்த காரணக்காரையில் சொல்லலை, நாங்கள் வந்து பேருக்கு பின்னாடி தான் சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான தரவுகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம், சரிங்களா? அதோட ஆவணங்கள் வந்ததுக்கு பிறகு இதை இன்னும் உடைத்து நம்ம வந்து பேசுகிறதா இருக்கிறோம். ஏன்னா எந்த அளவுக்கு இங்கே சாதி அப்படின்ற அந்த தீ எந்த அளவுக்கு வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது இந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்க மத்தியிலையும் அமைச்சரோட மனசுலையும் அப்படின்றத வந்து அடுத்து நம்ம கூடிய விரைவில் வந்து நம்ம உடச்சி நம்ம பேசுவோம், சரிங்களா? ஆனால் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு விழாவில் மீண்டும் பாலமேடு தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோவில் காலை அவிழ்த்துவிடப்படுது அப்படின்ற பேரை வந்து கண்டிப்பாக வந்து மறுபடியும் இதை நம்ம வந்து மீட்டெடுக்கணும். மீண்டும் மேல்முறையீடு செய்கிறதுக்கு நம் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வந்து எடுக்கிறதா முன்னெடுக்கிறதா வந்து சொல்லியிருந்திருக்காங்க, சரிங்களா? பார்ப்போம். கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆண்டுகளுக்குள்ளே நம்மளோட இந்த உரிமையை மீட்க வேண்டும். ஏன்னா இந்த அரசும் இந்த நீதித்துறையும் இந்த ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாதுன்னு தான் தீர்ப்பெல்லாம் வந்தது. ஆனால் இதுக்குன்னு அவசர தீர்ப்பு வரலையா? எத்தனையோ பேர் வந்து இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கலையா? அப்படி இருக்கும்போது மீண்டும் நம்மளோட உரிமையை வந்து திரும்ப நம்ம வாங்கணும். இதை விட்டுட்டோம்னா அடுத்த தலைமுறைகள் நம்மளுக்கு இது தெரியாமல் போயிடும். மீண்டும் நம்மளோட உரிமையை மீட்போம். விரைவில் மூவேந்தர் மீடியாவில் தெளிவான காணொலி வரும். நன்றி, வணக்கம்.